வணக்கம். அரசியல் A To Z. இந்த 4 நபர்களை நம்பினால் நாடு வீடு நடுத்தெருவில் நிறுத்தி விடுவார்கள். 1. யாரையும் குறை சொல்லாதே என்பவன். அவன் திருடுவதை, அவன் ஏமாற்றுவதை, அவன் ஊழல் செய்வதை, அவன் ரவுடித்தனம் செய்வதை சொல்லாதே என்று அர்த்தம். எவன் ஒருவன் இதை சொல்கிறானோ அவனை சுற்றி காட்டுங்கள், போட்டுக் கொடுங்கள், சுற்றி காட்டுங்கள், தவறாமல் வெளியில் சொல்லுங்கள், அவனை தரம் தாழ்த்தி புறம் தள்ளுங்கள். 2. குறைவாக பேசு, நிறைவாக பேசு, இனிப்பாக பேசு, பணிவாக பேசு என்று சொல்லக்கூடிய திருடர்களை கவனியுங்கள். நுண்ணிய திருட்டு வேலை செய்யும் அதிகாரிகள், சாமியார்கள் மொழி இது. ஆனால் அவர்கள் மட்டும் மேடை போட்டு விடிய விடிய பேசி மக்களை ஏமாற்றுவார்கள், பேமானி செய்வார்கள். 3. நீ செய்யும் தானம் அடுத்த கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்பவன். நீ செய்யும் தானத்தை அரசியல்வாதி சாமியார்கள் பெற்று தான் செய்ததாக தன்னை விளம்பரப்படுத்தி வளர்ச்சி பெறும் சூழ்ச்சி மொழியது. நீங்கள் எந்த உதவி செய்தாலும் விரிவாக 10 பேர் முன்னிலையில் செய்யுங்கள். உங்களை பார்த்து பலரும் உதவி செய்ய முன் வருவார்கள். பாராட்டு பலம் கிடைக்கும். யார் எது செய்தாலும் கண்டுகொள்ளாதீர்கள், உங்கள் வேலையை பார்த்து கொண்டு செல்லுங்கள் என்று சுயநலவாதிகள் மொழியது. அநியாயத்தை கேட்காமல், ரவுடித்தனத்தை தடுக்காமல், ஊழலை எதிர்க்காமல் இருப்பது கோழைத்தனம், சமூக சீரழிவு ஏற்படுத்தும். அநியாயத்தை தட்டி கேளுங்கள். இது போன்ற சொல்பவர்களை ஒரு குற்றவாளியாக பாருங்கள். நல்லவன் என்பவன் கோழை, எதற்கும் உதவ முன்வராதவன், அநியாயத்தை தட்டி கேட்க தைரியம் இல்லாதவன், அமைதி என்ற பெயரில் அடிமையாக இருப்பவன், பயந்த மனவலிமை இல்லாதவன், லஞ்ச ஊழல் பெருக்கக்கூடியவன், தன் குழந்தை மனைவியை யாராவது கைப்பிடித்தால் கூட கோபப்படாத கோழையாக இருப்பான். உண்மையான நல்லவன் துணிந்து நிற்பவன், தட்டி கேட்பவன், உதவிக்கரம் நீட்டுபவன், மனிதநேயம் உள்ளவன், அடுத்தவன் உணர்வை வலியை புரிந்தவன், தேவைக்கு ஏற்ப உதவி செய்பவன், நம்பி வருவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இயன்றதை செய்பவன், மத ஜாதி உயர்வு தாழ்வுகளை மறந்து மனிதநேயத்துடன் செயல்படுவன் உண்மையான நல்லவன் ஆவான். நன்றி, வணக்கம்.